ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
ஓம் காலகால ஈஸ்வராய நமக. பிரபஞ்ச சக்திக்கு நன்றிகள். மேடையில் நிறைய பேர் இருக்காங்க. குருநாதர்களின் குருநாதர் எங்கள் தங்கப்பாண்டியன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் கோவையின் அடையாளம் மருதமலை குருஜி ஐயா அவர்களுக்கும், திருச்சியில் பார்த்தீங்கன்னா சக்தி ஜோதிடம் குருஜி ஐயாவை சொன்னீங்கன்னா தெரியாத ஆளே கிடையாது. அவருக்கு நான் அறிமுகம் தர வேண்டியதில்லை. ஸோ அந்த மாதிரி மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்கக்கூடிய மேடையில் வளரும் ஜோதிடராக நம்ம ஒரு ஆள் உட்கார்ந்துட்டு இருக்கங்கிறது பெரிய விஷயம். அதுவும் அவங்க வாயால் நம்ம நல்லா இருக்கணும்னு சொல்கிறதுக்கெல்லாம் இந்த காலத்தில் யார் சொல்லுவாங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ முதல்ல அதுக்கு கரகோஷத்தை கொடுக்கணும். இங்கிருந்து நம்ம கற்றுக்கணும். நம்மளுக்கு பின்னாடி வர்றவங்களுக்கு நம்ம அந்த இடத்துல வரும்போது தட்டாமல் தூக்கி விடணுங்கிறது தான் இந்த இடத்துல சொல்ல வரேன். அதே போல் வந்து வகுப்புகளில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே தன் தங்கிட்ட மட்டுமே படிக்கணும் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. தங்கப்பாண்டியன் சார் அது மாதிரி சொன்னது கிடையாது. நானும் என்னுடைய மாணவர்களுக்கு சொன்னது கிடையாது. எங்கே வேணால் போய் படிங்க, எல்லார்கிட்டையும் ஒரு திறமை உண்டு. அந்த திறமையை எப்படி யூஸ் பண்ணுறீங்கிறது அவன் திறமை. உங்கள் திறமைக்கு உங்களுக்கான ஏற்றம் வந்தே தீரும். இதை நான் முழுமையாக நம்புகிறேன். இதை நம்பினோம்னா நம்ம மற்றவங்களை இழுத்து பிடிக்க மாட்டோம் என்றைக்குமே. ஸோ இது வந்து ஜோதிடத்தில் வந்து நம்ம இனிமேல் வரக்கூடிய தலைமுறை மாற்றி அமைக்க வேண்டிய விஷயம். ஜோதிடர் ஒற்றுமை வாழ்க நிறையா பேசினால் கூட ஜோதிடர்களுக்குள்ள ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகள் என்றைக்குமே ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால தான் ஒற்றுமை வாழ்கன்றோம். இருக்கிறத நம்ம பேசவே மாட்டோம், இல்லாததானே பேசுவோம் எப்பவுமே. அது மாதிரி சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கொடுத்துட்டு ஐயாவுக்கு டயத்தை சேமிச்சு கொடுப்போம். இந்த இந்த கருத்தரங்கு விழாவானது நம்மளுடைய ராஜேஷ ராஜாசங்கர் ஐயா அவர்கள் பல முறை என்னை கூப்பிட்டுருக்காரு, இந்த முறையும் கூப்பிட்டுருக்காரு. ஸோ அவருக்கு மீண்டும் ஒரு முறை எனது மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அன்பு நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன், நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஜோதிடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம், நம்ம முட்டாளா இருக்கிறோமா இல்லை புத்திசாலித்தனமா இருக்கிறோமா அப்படின்னு பார்த்துக்கணும். ஏன்னா சொன்னது எல்லாத்தையும் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு செம்மறி ஆட்டு கூட்டமாக சில பேர் போயிட்டு இருக்கிறாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக செம்மறி ஆட்டு கூட்டம் ஆகிடுவோம். நான் வந்து இங்கே வந்து ஒரு பத்து பாயிண்ட்ஸ் கொடுக்கறதுக்கு ஐயா அவர்கள் வந்திருக்காங்க. அப்போ நம்ம ஒரு சிந்திக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணணும். பத்து பொருத்தம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? இருக்குன்னு சொன்னீங்கன்னா முட்டாளன்றாங்க, இல்லைன்னு சொன்னீங்கன்னா அறிவாளின்றாங்க. ஆனால் பத்து பொருத்தம் அப்படிங்கிறது இருக்கா இல்லையா? நம்ம அப்பா முட்டாளா? நம்ம தாத்தா முட்டாளா? இல்லையல்ல. அப்ப ஜோதிடத்துல அப்பா தாத்தா யாரு? நம்மளுக்கு முன்னாடி இருந்தவங்க தானே. அப்ப அவங்க சொல்லி காலங்காலமாக பயின்று வந்து கொண்டிருக்கக்கூடிய பத்து பொருத்தம் முட்டாள்தனமானதா? பார்த்துக்கங்க. ஏன்னா பத்து பொருத்தம் இல்லாமல் நீங்கள் ஜோதிடம் பார்ப்பது தவறு. பத்து பொருத்தமே முழு பொருத்தம் நான் சொல்ல வரல, ஆனால் பத்து பொருத்தத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். ரொம்ப சிம்பிளான விஷயம் தாங்க. உடல் மொழியையும் தேவையில்லாம ஜாதகத்தையும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்களோ தான் எனக்கு தோணுது. தாம்பதியத்தினுடைய முதல் தாத்பரியம் என்னது?
தாம்பத்தியம் ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, ரெண்டு பேர் இணைந்திருப்பார்களா? யாருன்னே தெரியாத ரெண்டு பேர் எப்படி சார் இணைஞ்சிருப்பாங்க? எப்படி இணைஞ்சிருப்பாங்க? அப்போ அவங்களுக்குள்ள ஒரு இணக்கம் தேவை. அப்போ அவங்களுடைய லைஃப் அந்த தாம்பத்தியத்துல நல்லா இருக்கான்னு சொல்றது தான் பத்து பொருத்தம். முழுக்க முழுக்க உடல் மொழியை மட்டுமே பேசக்கூடிய இடம் தான் இந்த பத்து பொருத்தம். அதை கொண்டு போய் ஜாதகத்துல நுழைச்சிட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் சார்? கட்ட பொருத்தத்திலேயே எல்லாம் தெரிஞ்சிடும் சார், பத்து பொருத்தம் எல்லாம் பார்க்க வேண்டியதே இல்லை, அதெல்லாம் பார்க்குறவெல்லாம் முட்டான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்றேன்னா, தெரியாத விஷயத்தை தெரியாதன்னு ஒத்துக்கிறது நல்லது. தனக்கு தெரிந்த விஷயத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு இது மட்டுமே ஜோதிடம்னு சொல்லி பேசிட்டு இருந்தீங்கன்னா மாட்டிட்டு முழிக்க வேணும். நான் என்ன சொல்றேன்னா, பத்து பொருத்தம் இல்லைங்கிறீங்கல்ல, ஒரு ராகு கேது தோஷம் இல்லை, செவ்வாய் தோஷம் இல்லை, சர்வ நிச்சயமாக அந்த மாதிரி ஒரு விஷயம் ஜோதிடருக்கே தெரியாத நல்லா பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்குங்க, யாரெல்லாம் இதை ஆமோதிக்கிறீங்களோ அவங்க வீட்டில் சரிங்களா தோஷம் இருக்கக்கூடிய ஒரு ஜாதகத்தை இணைச்சு கல்யாணம் பண்ணி வச்சுடுங்க. உங்க அனுபவத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இருக்கா இல்லையான்னு சொல்லுங்க. இது ஈஸி இல்லையா? எதுக்கு அடுத்தவன் லைஃப்ல நம்ம விளையாடணும்? கரெக்ட் தானுங்கய்யா? ஏன் அடுத்தவன் லைஃப்ல நம்ம விளையாடணும்? முதல்ல நம்ம லைஃப்ல விளையாண்டு பார்க்கலாமே. இல்லைங்கிற ஆமோதிக்கிறவங்க தன்னுடைய குடும்பத்தில் பத்து பொருத்தத்தை நீங்க இல்லைன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஜாதகத்தை கூட சேர்த்து வைங்க. உங்களுக்கு தேவை பணம் காசு இருக்கிற மாதிரி ஒரு ஜாதகத்தை சேர்த்து வச்சிருங்க. சேர்ந்து வாழ்ந்துட்டாங்கன்னா அப்புறம் பாருங்க. ஏன்னா பத்து பொருத்தம் என்பது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். ஒவ்வொரு பொருத்தத்தை பத்தி பேசினா டைம் போயிடும். ஒரு ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்றேன். செவ்வாய் தோஷம் கேட்டால் செவ்வாய் தோஷம் ஒரு கான்செப்டே கிடையாதுன்றாங்க. செவ்வாய் தோஷம்னா என்னது? ரத்த சூடு, ரத்த பொருத்தம் இல்லையா? அப்ப செவ்வாய் ஏன் நாலு ஏழு எட்டு பன்னெண்டுல மட்டும் சொன்னா? அதுவும் பெண்களுக்கு மட்டும் தான் சொன்னா, ஆண்களுக்கு சொல்லவே கிடையாது. ஆனா ஆண்களுக்கு தோஷம் கழிச்சிட்டு இருக்கும், அது கழிக்க கூடாது. ஏன்னா ரத்தம் சூடாக இருக்கும். ரத்தம் சூடானால் உங்களுடைய எந்தெந்த பாவத்தில் அந்த காலபுருஷன் கூட அந்த பாவங்கள் எல்லாம் சூடாகவே இருக்கும். அப்படி இருந்ததுன்னா என்ன ஆகும்? அடுத்தது உங்களுடைய விஷயங்கள் தேவைகள் அதிகமாயிடும். அப்ப நாலு ஏழு எட்டு பன்னெண்டுங்கிற பாவங்கள் உங்களுடைய திருமண பாவத்துக்கு எந்த பாவங்களை இயங்கும்? அந்த பாவங்களில் ரத்த சூடு இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப தாம்பத்தியத்துக்கு தேவையானது செவ்வாய் தோஷம் கண்டிப்பா தேவை. அது பெண்ணுக்கு இருந்தா தப்பே கிடையாது, சரி ஆணுக்கு இருந்தா தப்பே கிடையாது. பெண்ணுக்கு இருந்தால் ஆணுக்கு அதே மாதிரி இருக்கிறவங்கள சேர்த்து விடணும். நீங்க சேர்க்காம விட்டாதான் அங்கதான் பிரச்சனையாகும். புரியுதுங்களா? ஏழு லட்சம் எட்டு லட்சம் செவ்வாய் என்ன சொல்லியிருக்காங்க? ஆண் மரணம் அப்படின்னு புஸ்தகத்துல போட்டிருப்பான். இதெல்லாம் விதிகள்ல வரவே இல்லையே அப்படின்னாங்க. ஆண் மரணம்னா ஆண் செத்து போயிடணும்னு சொல்லவே இல்லை. ஆண் செத்து போனா ஆண் மரணம்னு சொல்ல சொன்னாங்களா? இல்ல. ஆண் என்கின்ற தன்மை அங்க அழிந்து விடும் சொல்லிட்டான். புரியுதுங்களா? அப்போ ஒரு பெண்ணிடம் ஒரு ஆண் தோட்டம், அவன் ஆண் மகனா பெண் மகனா? அவன் ஆண் மகன் ஆயிடுவானா? அப்போ பெண்ணை ஜெயிக்கணும், கட்டில ஜெயிக்கணுங்கிறதுக்காகத்தான் செவ்வாய் தோஷத்தை பெண்ணுக்கு வச்சா ஆணுக்கு வைக்கல. ஆணுக்கு இருந்தா அவன் ஆம்பளை, டபுள் ஸ்ட்ராங்கு. தோஷம்னு என்ன சொல்லிக்க, நம்மளை விட ஒருத்தன் நல்லா வந்துட்டானா அவனுக்கு ஒண்ணுமே தெரியாம மட்டம் தட்டவே பார்ப்பான். அதே போல பெண்களுக்கு இருந்தால் ரொம்ப வலிமையான பெண்ணு, இந்த பொண்ணு ரொம்ப வலிமையா இருக்காங்க, நம்ம ஒத்துக்கவே மாட்டோம். தோஷம் சொல்லிட்டு அது கழிக்க பார்ப்போம். நீங்க என்ன கழிச்சாலும் உடம்புல இருந்து அது கழியாது. அதுக்கு ஈக்குவலா முதல்ல ஜாதகத்தை சேர்த்து வச்சு பழகுங்க. அதுதான் முதல் பரிகாரமே.
புரியுதுங்களா? இதை வந்து என்ன சொன்னாங்கன்னா, ரத்த பொருத்தத்துல இதை வந்து மாத்தி இது தெரியாமல் ஜோதிடர்களுக்கே தெரியாதுன்னு சொல்லி ஒரே அடி அடிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, தெரியாத விஷயத்தை தெரியாதுன்னு ஒத்துக்கணும். சரி, ராகு கேதுன்னா என்னதுங்க? ராகு கேது தோஷம் யோனி பொருத்தம். நீங்க யோனி பொருத்தம் இருக்கா இல்லையான்னு பத்து பொருத்தத்துல பார்க்காம கட்ட பொருத்தத்துல பார்த்து என்ன பண்ண போறீங்க? யோனி பொருத்தத்தை சொல்வதுதான் ராகு கேதுக்கள். இப்ப ராகு கேதுன்னு சொல்ற அஸ்ட்ரோ பாபா ஐயா அவர்கள் வந்துட்டு இருக்காங்க, ராகுவின் காதலர். அதாவது நிமித்தங்கள் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நிமித்தங்கள். ஐயா உட்காருங்க. அப்ப ராகு கேதுங்கிறது என்னது? ராகுனா விரிந்த நிலை, ராகுனா அட படர்ந்த நிலை, ராகுனா பெருக்கம். அப்ப ஏழு எட்டுல இருந்தா எப்படி சார் இருக்கும்? அப்ப பெண்ணுக்கு இருந்தால் இது கேட்கறதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும். இது தெரியாம கல்யாணம் பண்ணிட்டு கஷ்டப்பட போறது நீங்க தான். தெரிஞ்சவங்க தெரிஞ்சுன்னு சொல்லிக்கவே மாட்டானுங்க, ஏன்னா அவனுக்கு தெரியும். தெரியாதவங்க தெரியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. இல்ல அதெல்லாம் அந்த மாதிரி ஒரு கான்செப்டே இல்லை. ஏன்னா நீ படிச்சிருக்க மாட்ட, முதல்ல நீ படிக்கணும், அதுக்கப்புறம் அடுத்தவனுக்கு சொல்லணும். அதை விட்டு போட்டு எனக்கு தெரிஞ்சது மட்டுமே ஜோதிடம் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் இல்லை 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 இதே தான் போயிட்டு இருக்கும். கடைசிக்கு ஜோதிடம் இருக்கான்னு நம்மளுக்கே ஒரு டவுட் வந்துடும். புரியுதுங்களா? இந்த பட்டை என்ன பகுத்தறிவை பேசிட்டு கா கடவுளை கும்பிட்ற மாதிரி ஜோதிடத்தை பார்த்து நம்மளே ஜோதிடத்தையும் திட்டிக்கிட்டு இருப்போம், அப்படியே ஆப்போசிட்டாக ஓடிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதையெல்லாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஸோ ராகு கேதுனா என்னன்னா, ராகு என்பதுதான் பெருக்கம், கேது என்றால் சுருக்கம். இருக்கிற இடம் சுருங்கி போயிடும். அப்போ ஒரு ஆணுக்கு ராகு கேது தோஷம் இருந்தா ஓகே, பெண்ணுக்கு இருந்தா அது ஹெவியா இருக்குன்னு அர்த்தம். அப்ப பெண்ணுக்கு இருந்தால் ஆணுக்கு இருக்கணும், இல்லைன்னா கஷ்டப்படுவீங்க. புரியுதுங்களா? ஏன்னா பெண்ணினுடைய உடல் அமைப்பு இயற்கையாகவே ஆணுக்கு சரிசமமாக சப்போர்ட் பண்ற மாதிரி படைக்கப்பட்டிருக்கு. ஆனா ஆண்களுடைய உடல்நிலை அப்படி கிடையாது. புரியுதுங்களா? இந்த டாக்டர் கிட்ட எல்லாம் கேட்டீங்கன்னா நிறைய சொல்லுவாங்க. அப்போ அதனுடைய அடிப்படையில பார்த்து தான் இந்த பத்து பொருத்தத்தை கொண்டு வந்தாங்க. அன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைட் சேர்த்துவாங்க தெரியுமா? ஹைட்டை வச்சு கல்யாணம் பண்ணுவாங்க தெரியுங்களா? வேற எந்த பொருத்தத்தையும் பார்க்க மாட்டாங்க நம்ம இதுல. ஏன்? அது யோனி பொருத்தத்தை சொல்லக்கூடியது. கரெக்டாக போய் கேளுங்க பெரியவங்க கிட்ட, அந்த கேளுகிட்ட சொல்லுவாங்க, டேய் இதெல்லாம் குடும்பத்துக்கு ஆகாதடா வேணாண்டா அப்படின்றவாங்க. குழந்தை கிடைக்காதுன்றவாங்க. ஒரே வார்த்தை அவங்க சொல்ற வார்த்தை, குழந்தை கிடைக்காது. காரணம் அவங்க பார்த்தது யோனி பொருத்தம். எத்தனை பேர் பார்த்தோம்? பார்க்கல. புரியுதா? ஸோ இது தெரியாம நம்ம வந்து ஒருத்தர் சொல்றாருங்கிறதுக்காக அப்படியே மொத்தமா நீங்க நம்பக்கூடாது. செக் பண்ணி பாருங்க. ஃபாரின்காரன் செக் பண்றான், செவ்வாய் தோஷத்தை வேற மாதிரி கொண்டு ஆர்ஹெச் ஃபேக்டர்ன்றான். ஆர்ஹெச் ஃபேக்டர்னா என்ன சொல்றாங்க? பிளட் டெஸ்ட் எடுத்து செக் பண்ணிக்கங்கன்றான். ஒரு நெகட்டிவ் ரத்தமும் ஒரு பாசிட்டிவ் ரத்தமும் சேரக்கூடாதுன்னு சொல்லவே இல்லை. அவன் சேர்ந்தா குழந்தைக்கு என்ன ஆகும்னு சொன்னான். இதை நம்ம எங்க கொண்டு வர்றோம் தெரியுங்களா? செவ்வாய் தோஷத்துல மட்டும் கொண்டு வரல, நாடி பொருத்தத்துல கொண்டு வரோம். நாடி பொருத்தத்துல வாத நாடி, சித்த வாத நாடி, பித்த நாடி, அதுக்கப்புறம் சிலோத்தம நாடின்னு மூணு நாடி இருக்கா? இரண்டு நாடிகள் சேரும் பொழுது என்ன விதமான நோய்கள் உங்க குழந்தைகளுக்கு வரும்னு சொல்லிடலாம். இது பத்து பொருத்தத்தை நம்ம எங்க தெளிவா படிச்சிருக்கோமா? படிக்க கிடையாது. அப்ப தெரியுமா? தெரியாது. நான் தெரியாத நான் ஒத்துக்குவனா? இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
அப்ப என்ன ஒரு நூறு பேர் ஃபாலோ பண்றவன் எல்லாரும் இல்லை இல்லம்பா. ஒரு பத்து வருஷம் கழிச்சு ஒரு ஜென்ரேஷன் மாறிடும், அவனும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவான். புரியுதுங்களா? தெரிஞ்சவர் சொல்லிக் கொடுங்க. அப்போ அதை முழுமையா படிக்கும்போது மட்டும்தான் பத்து பொருத்தத்துல பார்க்கணுமா வேண்டான்னு தெரியும். அப்போ ஆர்ஹெச் ஃபேக்டருங்கிறது வந்து நெகட்டிவ் ரத்தமும் பாசிட்டிவ் ரத்தமும் சேர்ந்ததுன்னா ஒரு பிரச்சனையுமே வராது சார். குழந்தை அப்படியே அம்மாவுடைய பிளட் குரூப்பில் கருவில் வந்துருச்சுன்னா ப்ளஸ் பிரச்சனை இல்லை. அம்மாவுக்கு பாசிட்டிவ் அப்பாவுக்கு நெகட்டிவ்னு வச்சுக்கோங்களேன். அம்மாவுடைய ரத்தத்தில் வந்துருச்சுன்னா பிரச்சனையே இல்லை. தப்பி தவறி நெகட்டிவாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த அம்மாவுடைய ரொம்ப கெடுதா இல்லையா பாருங்க, செக் பண்ணி பார்த்துங்க. இன்னைக்கு அட்வான்ஸ்டாக வந்து நிறைய வந்துருச்சு. மூணாவது மாசத்துலேயே ஊசி போட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஆர்ஹெச் ஃபேக்டரை மாற்றுறதுக்கு ரீசைக்கிள் பண்ணுறதுக்கு ஒரு ஊசி போடுறாங்க. மூன்று மாதத்துக்கு ஒரு ஊசி போட்டுருவாங்க. போய் டாக்டர்கிட்ட கேளுங்க, சொல்லுவாங்க. தப்பி தவறி தெரியாம மட்டும் அந்த குழந்தையை பார்த்துட்டீங்கன்னா இரண்டாவது குழந்தை பெறும் பொழுது நரக வேதனை, அதுக்கப்புறம் அந்த அம்மாவுடைய உடம்பு அவுட்டு, ரொம்பவே கஷ்டப்படும். இதுதான் செவ்வாய் தோஷம். புரியுதுங்களா? நம்ம செவ்வாய்ங்கிற கிரகத்தை மட்டுமே வச்சு பார்க்கக்கூடிய இடம் இல்லை. அது ஒரு இடத்துல செக்ஸுவல் லைஃப்பை பத்தி பேசும், இன்னொரு இடத்துல உங்க உடம்பில் வரக்கூடிய மற்ற விஷயங்களை பற்றி பேசுது. அப்போ ராகு கேதுன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க, செவ்வாய் தோஷம்னா என்னன்னு தெரிஞ்சுக்க. அதுக்கப்புறம் குரு தோஷம்னு ஒன்று இருக்கு. இதெல்லாம் நம்ம பார்க்கறதே கிடையாது. ஏழு எட்டுல குரு தோஷம் இருந்தால் கவனமா இருங்க, அதுவும் மிகப்பெரிய தோஷம். இது இப்படி ஒன்பது கிரகங்களுக்குமே தோஷம் உண்டு. ஆனால் ஏன் ரெண்டு கிரகங்களுக்கு ரொம்ப ஹெவியா வச்சாங்கன்னா அது ரெண்டுமே நெகட்டிவ் பாயிண்ட்ஸ். ஹெவி நெகட்டிவ் இருக்கிறதுல மிகவும் செக்ஸுவல் லைஃபுக்கு தேவையான விஷயங்கள். ஒன்று யோனி பொருத்தத்தில் வரும், இன்னொன்று ரத்த சூட்டில் வரும். இது இருக்கிறவன் தப்பிச்சா, இல்லாதவன் மாட்டிட்டான். ஆண்களுக்கு இருந்தால் தப்பிச்சா அப்போ குடும்பத்துக்கு நல்லது, கண்டிப்பாக குழந்தை பெற்றுக்குவா, குடும்பம் நல்லா விருத்தி அடையும். பெண்ணுக்கு மட்டும் இருந்தால் ஆணுக்கு இல்லைன்னா யோசிச்சுக்கோங்க, ஆண் செத்து போயிட்டான்னு அர்த்தம். அந்த காலத்து சூசைட் பண்ணிடுவானுங்க. யாராவது நாலு பேர் தப்பாக பேசினாங்க சூசைட் பண்ணிடுவானுங்க. இன்னைக்கு டெஸ்ட் டியூப் பேபியில் போய் உட்காந்துட்டு இருக்கிறீங்க, அதானே உண்மை. அவ்வளோதான் பொருத்தம். ஸோ இதை புரிந்து கொண்டால் ரொம்ப எளிமையானது. இன்னும் நிறைய பேர் பேச வேண்டியது இருப்பதால் வாய்ப்பு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஐயா ரொம்ப அற்புதமாக சொன்னாங்க செவ்வாய் தோஷத்தை பற்றி. நூற்றுக்கு நூறு உண்மைங்க. செவ்வாய் தோஷம் உள்ள ஒரு ஆணுக்கும் செவ்வாய் தோஷம் இல்லாத ஒரு பெண்ணுக்கும் திருமணம் பண்ணீங்கன்னா குழந்தை பாக்கியம் தடைபெற, ரெண்டாவது குழந்தை பாதிப்பு ஏற்படுறது மட்டுமில்லை, அது நீங்கள் ஊசி போட்டுக்கலாம், ஆனால் அதுக்கப்புறம் தாம்பத்தியம் சிறப்பு இருக்காது. இப்போது ஒரே ஒரு உதாரணம், ஒரு ஒரு பத்து செகண்டு. ஒரு ஒரு பெண்ணினுடைய உடம்பு எப்பவுமே சுக்கிரனுடைய தன்மையில் குளிர்ச்சியாக இருக்கும். ஒரு ஆணினுடைய உடம்பு எப்பவுமே செவ்வாயினுடைய தன்மையில் ஹீட்டாக இருக்கும். செவ்வாய் தோஷம் உள்ளவங்களை பாருங்க, பெண்ணினுடைய உடம்பு ஹீட்டாக இருக்கும். செவ்வாய் தோஷம்.